வாயில தான் பைய வச்சுக்கிறான். இறை வந்து நெத்திலி மீனை இறைய போட்டு, அதுவும் ஒரே ஆளு தாங்க ஒத்தையில நின்று பிடிச்சிட்டு இருக்கான். போட்ட ஸ்பீட்ல கடிச்சிட்டு வந்து அவ்வளவுதான் தூண்டி இதுல தான் போய் விழுகுது. பத்தீங்க பாருங்க, போட்டா மா இங்க பாருங்க எவ்வளவு மீன் அவனை போட்ட போட வாங்குதுன்னா போய் ஏந்தீங்களா மீன் பிடிக்கும் தான் தலைவனுக்கு சிரிப்பு இருக்கும். வந்துரு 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 தட்டிடுது. முறத்து பொட்டுவாய் இழுக்கிற மாதிரி இல்லைக்க. தட்டி தட்டிட்டா தட்டிடாமல தட்டிச்சு. நேருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஏரியாவில் சின்ன பையன் ஒருத்தன் வந்து தனியாக ஒரே ஆளாக வந்து கழுத்தளவு தண்ணியில் வந்து தூண்டி போட்டுட்டு இருக்கான். தூண்டி போட்டு மாற மாற வந்து பாறை மீனை பிடிச்சிட்டு இருக்கான். அவன் எப்படி பிடிக்கிறாங்கிறத நான் காமிக்க, நீங்கள் பாருங்களேன். எனக்கே ஆச்சரியமா இருக்கு. தலைவன் வந்து ஒத்தையில நின்றுட்டு தண்ணி செம குளிராக இருக்கு, அதுலேயும் ஒத்தையில இருக்கனால போட போட கடிச்சிட்டு இருக்கா பாருங்க. வாயில தான் பைய வச்சுக்கிறான். பைய வச்சுட்டு இறை வந்து நெத்திலி மீனை இறைய போட்டு போட்டுட்டு இருக்கான் தூண்டில. என்ன மீன் பிடிச்சிட்டு இருக்க? பாறை மீன் தான் பிடிச்சிட்டு இருக்கான். அதுவும் ஒரே ஆளு தாங்க ஒத்தையில நின்று பிடிச்சிட்டு இருக்கான். பாருங்க போட்டிருக்கானா, இன்னும் கொஞ்ச நேரத்துல மீன் கடிக்கும் பாருங்க. கடிச்சால அதுக்குள்ள கடிச்சிட்டு பாருங்க. போட்டான், போட்ட ஸ்பீட்ல கடிச்சிட்டு. இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தேன், ஆள் என்னடா பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்க டக்கு டக்கு டக்குன்னு தூக்கிட்டு இருக்கான். எப்படி கடிச்சிருக்கணும் பாரு. செம்மையா இருக்குல்ல. போட்டு அடுத்து நான் இது வரைக்கும் எத்தனை பாறை பிடிச்சிருக்கான்னு பார்ப்போம். நீ போட்டு, நீ தூண்டி போட்டு நம்ம போய் பைய பிடிச்சிக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ பிடிச்சி போட்டிருக்கான்ட்டு உள்ள நான் போய் பைய பிடிச்சிக்கிறேன், நீ தூண்டி போட்டு. அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் இப்போ. அவன் இல்லைன்னா அந்த வாயில் கடிச்சிக்கிட்டே தான் இவ்வளோ நேரம் அந்த மீன் எல்லாத்தையும் வாயில் கடிச்சிட்டே தான் தூண்டி போட்டுட்டு இருந்தான். கொஞ்சம் கொஞ்சம் வந்து அவ்வளோதான் தூண்டி இதில் தான் போய் விழுகுது பார்த்தீங்களா. இதில் விழுந்த உடனே கட்டிக்குது. இந்த நேரம் வலை வச்சாலும் பயங்கரமாக பிடிக்கும். எங்கே நாங்கள் தான் பிடிச்சான், அவ்வளோதான். தட்டிட்டா சார் வம்பா போச்சே, தட்டி போயிட்டுங்க உடனே போயிடுச்சு. இல்லைன்னா இன்னொரு பாறை வளர்த்திருக்கலாம். தூண்டியும் வாயில தான் கோர்த்து வச்சுருக்கான். தூண்டிலாம் வாயில் ஏறிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும், பயங்கர கஷ்டமாக. கையில் கோர்த்தா கூட கையில் கோர்த்தா கூட பயங்கரமான ஒரு வலி இருக்கும். ஒரே ஆள் இந்த போட்டு கடிச்சல பாருங்க, போட்டாமா இங்கே பாருங்க எவ்வளோ மீன் ஓடி வருதுண்டு. அந்த இறைய திண்டு போயிட்டு காக்கா குத்தி இதெல்லாம் யாரும் வலை வைக்கிறதுக்குள்ள நீ பிடிச்சிட்டு இருக்கணும். எவனாச்சும் வலைய மீன் பிடிக்கிற பார்த்துட்டு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் வலையை வந்து வச்சிருவாங்க. நெத்தியில் இருக்கா இல்லையா? இருக்குன்னு அள்ளிட்டு தானே வந்திருக்கேன். ஆ தூண்டி வச்சிட்டியா? எடுத்துட்டு இல்லை தண்டியா? ஆ தட்டிட்டு சட்டையில் குழுவிட்டு டவுசரில் குழி. இன்னைக்கு உங்களுக்கு யாருக்காச்சும் இப்படி தூண்டி போடுறதெல்லாம் பிடிக்குன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சொறி கிடக்குன்னா இந்தா இப்போ போட்டான், அதுக்குள்ளே வாங்கிட்டான். அப்புறம் போட போட வாங்குதுன்னா இப்போ எந்த அளவு இதில் மீன் நிற்குன்னு பாருங்க. சிரிப்பு பார்த்தீங்களா? மீன் பிடிக்கும் தான் தலையனுக்கு சிரிப்பு இருக்கும். கையில் கொண்டு வாழ தூண்டி விட்டுறத. அவனுக்கு இற வச்சிருக்கீங்களா? இறங்காத, கிளச்சிடாதீங்கள. சரி, கோருக்கு தூக்கி போட ஒரு இழுவு தான். இந்த அவ்வளோதான். எப்படி ஐயோ தட்டிட்டே தட்டாமல் இருந்தால் சூப்பராக இருக்கும். அப்பப்போ இப்படி தான் தட்டி தட்டி தான் போகும். என்றைக்குமே நீங்கள் இந்த இப்படி சின்ன மீன்லாம் பிடிக்கிறீங்க அப்படின்னா நெத்திலி மீனை தூண்டில போடுங்க, நல்லா கடிக்கும். நெத்திலி மீனுக்கு தான் மீன். அந்த பெரிய பாறை மீன்லாம் நல்லா கடி விழுந்துடும். இங்கேருந்து தான் இப்போ தான் அவ்வளோதான். ஐயோ வந்துரு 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 வந்துரு. தட்டிடுது. தட்டா மட்டும் இருந்தால் சூப்பராக இருக்கும். இவன் தட்டலை கரெக்டாக அந்த இதெல்லாம் போட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் பையன் நிறச்சிடலாம். இப்படியே போட்டுகிட்டே இருந்தா. இதெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு தான். ஆ சும்மா நம்ம இந்த ஸ்கூலுக்கெலாம் போகாத டைமு இப்படி வந்து விளாண்டுட்டு கடலில் குளிச்சுட்டு இறைய தட்டிட்டு கடலில் குளிச்சுட்டு இப்படி தூண்டி போட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்கும். அது மணி எத்தனை பதினொன்றரைக்கிட்ட ஆகிட்டு இன்னும் தூண்டி போட்டுட்ருக்கான். சில பேர் அன்னைக்கெலாம் ஒருத்தவங்க வந்து அந்த ஸ்டிக்கை வச்சுலாம் தூண்டி போட்டுட்டு இருந்தாங்க எங்கள் ஏரியாவில். அதுலேயும் பாறையாக தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க ஸ்டிக்கை வச்சுலாம். சின்ன தூண்டி வந்து பொடுசாக இருக்கணும், அப்போ தான் இந்த பாறை கடிக்கும். ரொம்ப பேர் தூண்டி போட்டு இன்னும் மீனே கடிக்க மாட்டேங்கலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பொடி தூண்டி போடுங்க, மீன் கடிக்கும். கஷ்டா கடிச்சு அதில் தட்டிடுதுல நல்லா கோரல, கண்ணில் கோர்த்து விடு, முள்ளில் கோர்த்து விடு. தூக்கிட்டான். இன்னும் முரட்டு பொட்டுவாய் இழுக்கிற மாதிரி இல்லைக்க. பார்த்து போட்டல தட்டுல. காற்று சத்தம் தான் எப்படி கேட்குன்னு தெரில.
நவுந்துட்டா காற்று சமரம் வரத்துட்டு இருக்கு. அடி இந்த காமிக்க பாருங்க, காற்று பயங்கரமான வரும். கடிச்சிட்டு தட்டிட்டு தட்டிடுச்சு தட்டிட்டா என்னல நல்லா கட்டிக்குது, தட்டுது. தூண்டி ஒரு புது துண்டி அவையில, பழைய துண்டியா அதுவே துரு பிடிச்சி போயிருக்கு அந்த துண்டியும்.
பழைய தூண்டி பழசால வேகத்துல அப்படி
வாங்க சார் எப்படி இருக்கா? கடிச்சிட்டு கடிச்சிட்டா தூக்கிட்டான். இல்லை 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 அடி ஏறுறத பார்த்தீங்களா எப்படி அடி ஏறி நிற்கிட்டு. அவனை அவன் என்னை நம்பி கையில் கொடுத்துட்டு போயிருக்கான், பிடிச்சி பாறையை பிடிச்சிக்கோங்கன்ற கையில் நான் வச்சிட்டு இருக்கேன். அவ்வளோ போட போட கட்டிக்கி தட்டிட்டா தட்டிடாமல தட்டுச்சு. இது மட்டும் பிடிச்ச நேரத்துக்கு தட்டா மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் நாங்கள் வந்து பையவே நிறச்சிருப்போம். எல்லாமே நல்லா சைஸு பாறையாக தான் வந்துட்டு இருக்கு. ரொம்ப பொடுசுன்னு சொல்ல முடியாது. நல்ல போட்டான். ஐயோ கடிச்சு கடிக்கல, தவுருவிட்டு தடி கடிச்சு அடித்தா மட்டும் தான் சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த மீனை கடிக்கிறதுக்கு எவ்வளோ மீன் வர்றோம் பார்த்தீங்களா? எல்லாம் காக்கா குத்தி நம்ம இறைய போட்டது தான். நெத்திலி தான் தின்றுட்டு இருக்காங்க. அவ மேலே மிதந்துட்டு இருக்கையும் உள்ளே ஓடி நிறைச்சிருது.
இது ஓ வாரேன், நான் வந்துடுறேன். இரு, இந்த ஒரு ஒரு நிமிஷம்.
ஆ அம்மா கூப்பிட்டுட்டே இருக்கவனே. ஆ ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார சொல்லு, வீட்டுக்கு கறிக்காச்சு கொண்டு போயிடலாம்ல மீனை. கூப்பிடு போயிருவோம் அம்மா,
ஆ
கூப்பிடு போயிடுறான் பத்து நிமிஷம்.
என்ன பேர் வாரேன்.
இங்கிட்டு நின்றா தான் ராசி போல், அங்கிட்டு வந்தால் கடிக்க மாட்டேங்குது. தட்டி தான் ஓடிடுச்சு. ராசின்னு சொல்லி வாய மூடல, தட்டிட்டு போயிட்டு தட்டி கடிச்சிட்டு இல்லை போயிடாமல. இவன் கொஞ்சம் சின்னது, ஒரே கையினால இது பண்ண முடியாது. கடிச்சான். கடிச்சிட்டாண்டே சொல்லக்கூடாது போலயே. நாங்கள் இதில் வந்து ராசிலாம் நல்லாவே பார்ப்போம். தூண்டில மீன் பிடிக்கிறது சத்தம் போடக்கூடாது. எங்கேயாச்சும் உட்காந்தா அதே மாதிரி தான் உட்காந்துக்கிறணும். எந்த மீன் போடுறோமோ அதே மீன் அதே மாதிரி தான் கோர்த்து போடணும். அப்படிலாம் ராசி பார்ப்போம். கட்டிக்கிறது இதையும் வேஸ்ட் ஆகிட்டு இறைய மட்டும் தான் தின்னுட்டு போகுது. சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக இருக்கணும் இந்த மீனை பிடிக்க. கூப்பிடுவாங்க, ஆச்சி கூப்பிடுது.
போட்டா.
இப்போ சரி ரைட் ஓகே. அவனுக்கு கிளம்பிட்டான். அவன் ஆச்சி அவன் அம்மாவும் கூட்டிகிட்டே இருக்குது, அதனால் இவனு கிளம்பிட்டான். கட்டு மீனை காமிச்சு கொடுத்து எவ்வளோ மீன் எடுக்கணும் இருக்குல்ல. இப்போ ஆச்சியும் அவன் அம்மாவும் அவனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இவனும் இந்த ஒரு மீன் பிடிச்சிட்டு போவோன்னு சொல்லிட்டு நின்றுட்டான். எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கான்னு கடைசியில் காமிக்க. இன்னும் நின்றுட்டான்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ரொம்ப மீன் பிடிப்பான். ஏன்னா போட போட கடிச்சிக்கிட்டே இருக்கா. நம்ம எவ்வளோ மீன் கடிக்கிற வரைக்கும் நம்ம தூண்டி வந்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். மீன் தூண்டியில் வந்து மீனை பிடிச்சிக்கிட்டே இருக்கலாம். சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த இது இப்படி அமையிறது வந்து என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் அமையும். இந்த இப்படி ஒரு வாய்ப்பு வந்து எப்பயுமே கிடைக்கிறது கிடையாது. அதனால தான் இந்த ரொம்ப பேர்த்துக்கு தூண்டி போடுறவங்களுக்குலாம் இந்த இப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடச்சுன்னா பயங்கரமாக இருக்கும். இங்க பாருங்க, அது தட்டி விட்டாடா. கடைசியாக ஒரு மீனை பிடிச்சி போயிடலான்னு பார்க்க அதுவும் தட்டி தட்டி போகுது. இப்போ எங்களை பொறுத்தளவு வலையில் பார்த்தீங்கன்னா மீன் வந்து வலையிலனாலும் சரி தூண்டில்னாலும் சரி வரிசையாக வந்துக்கிட்டே இருந்தால் செம்ம ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் எவ்வளோத்துக்குள்ள மீன் பிடிக்கிறோம் அவ்வளோத்துக்குள்ள லாபம் பார்க்கலாம், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. அதுதான் காரணம். இவனுக்கும் அப்படிதான். இந்த தூண்டி விஷயத்தை பொறுத்தளவு இந்த இதெல்லாம் எப்பமாச்சும் கிடைக்கிறது. இந்த போட போட வாங்குறது வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பு வந்து இவனுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் டைம் இல்லை. அம்மாவும் ஆச்சியும் கூப்பிட்றனால உடனே கிளம்புறான். இப்போ நம்ம போட்டு வந்தால் கூட நம்ம பசங்கள்ட்ட சொல்லி தூண்டியாச்சும் போட சொல்லலாம். அவனும் தூண்டி போட மாட்டாங்க, வலையை வச்சு ஒரே அரிப்பாக அரிச்சிருவாங்க.
நம்ம போட்டை காணோம், சின்ன போட்டு தான் வந்துட்டுருக்கு. பிடிச்சிட்டான் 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 பிடிச்சிட்டான். சென்ட்டுக்குள்ள ஒரு கையை ஓட்டி
ஒரு யாரும் மட்டும்
இன்னும் ஒரு யார அவனுக்கும் போக மனசு இல்லை. இப்போ உங்க அம்மா கிள்ளி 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 போகுது. நான் வந்துட்டு போக மனசு இல்லை பார்த்தீங்களா? சில வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, தூண்டி போடுவாங்க, டக்குன்னு தூக்கி போடுவாங்க. ஃபாரினர்ஸ்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் இவனுக்கு வந்து இப்போ தூண்டில வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கான். போயிட்டால சம்பா பச்சே, கடைசி கடைசின்னு சொல்லிட்டு புடியா தட்டி போகணும். சரி கொஞ்சம் இறக்கப்பட்டு கடைசி என்ன வந்தாலும் நல்லா மீன் பிடிக்க விடுதா? தட்டிடுச்சு. வந்துட்டு வந்துச்சு போயிட்டான். இல்லை போயிட்டு இல்லை தட்டலையா? அட கடவுளை, கொழி கடந்து போயிட்டுங்க. இப்போ பிடிச்ச மீன் அது சின்ன பாறையாக தான் இருந்துச்சு. சரி போகிறது போட்டோம் அப்படின்னு தான் வருவோம். எங்கே போயிட்டாங்க ஆளை காணோம்? ஓடையில் போய் உட்காந்துருக்குங்களோ?
பைய இருக்கு.
ஆ
ஐயோ.
அடிச்சு தூக்கிட்டான். கையில் அமைய மாட்டேங்குது. இது நல்ல சைஸு. பொடி பாறை போனாலும் நம்மளுக்கு பெரிய பாறை வந்துடுச்சு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் நின்றான்னா எல்லா மீனையும் பிடிச்சிடலாம். அவ்வளோதான் போடலாம் தானே, அவ்வளோதாங்க. வலை போ இதை சுற்றிட்டான். தூண்டியை வந்து போ சுற்ற போகிறான். போயா அவ்வளோதான். இது வந்து ஒரு மிதப்பு மாதிரி போயா மாதிரி தான் நாங்கள் வச்சுருப்போம். அதில் தான் சுற்றிட்டு இருக்கான். முடிஞ்சாச்சு மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவன் வீடியோ வந்து இவன் எப்படி தூண்டி போட்டு பிடிச்சான் அப்படிங்கிறது, மீன் பிடிச்சான் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் மீனை காமிக்க பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சி போட்டிருக்காண்டு. அதுவும் கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் மீன் கடிக்க ஆரம்பிச்சிச்சு. நல்ல மீன் கிடக்கு. இதே இது ஆள் மட்டும் இருந்தாங்கன்னா, வியாபாரி யாராச்சும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு இரநூறுவாய்க்காச்சும் மீன் வித்துருவான். ரொம்ப போச்சு. ஓகே பார்த்து போயிட்டான். ம் மீன் சூப்பராக பிடிச்சிருந்தால எனக்கு இப்படி மீன் பிடிக்கிறது எல்லாமே பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.